உலகமே சுருங்கி உள்ளங்கையில் வந்தாலும் அன்னை பூமியின் அழிவும் ஒருபுறம் அரங்கேறிக் கொண்டேதான் இருக்கிறது. மனிதன் தனக்கான எல்லைக்கோட்டினை தாண்டுகையில் பூமி தாய் பெருமூச்சு விட்டு பின்னோக்கி செல்கிறாள். உயிர் கொடுத்த அன்னை பூமிக்கு மனிதன் கொடுத்த மாபெரும் தண்டனை மாசுபாடு. பாலித்தீனை புதைத்து நிலத்தை மாசுபடுத்தினோம். கழிவு நீரை கலந்து நீரையும் மாசுபடுத்தினோம். அட, காற்றையாவது விட்டு வைத்தோமா? ஓசோன் படலத்தில் ஓட்டை போட்ட பெருமை மனிதனையே சேரும். இப்படி குப்பையின் கோரத்தில் சிக்கி தவிக்கும் பூமியை காக்கும் சிறு முயற்சிதான் கழிவு மேலாண்மை. இந்த முயற்சியினை முன்னெடுத்து சென்றுள்ளனர் நம் கோவை பேரூர் வாழ் மக்கள். பிரசித்தி பெற்ற பட்டீஸ்வரர் கோவில் அமைதியாய் பாயும் நொய்யலாறு என எழில்மிகு இடத்தில் அழகிற்கு இணையான ஆபத்தை தருவது காணும் இடமெல்லாம் கொட்டி கிடக்கும் டன் கணக்கில் திறந்த வெளியில் மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகள். இதை சரி செய்யும் வகையில் பேரூர் பேரூராட்சியில் ராக் அமைப்பு மற்றும் மிளகிரான் நிறுவனம் இணைந்து முப்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பில் உருவாக்கிய ஒருங்கிணைந்த திடக்கழிவு வள மீட்பு பூங்காவை கடந்த மாதம் கலெக்டர் கிராந்திகுமார் பாடி திறந்து வைத்தார். வேளாண் கழிவுகளான வாழை, இளநீர், காய்கறி கழிவுகள் போன்றவைகளை வெறும் நான்கு நாட்களில் உரமாக மாற்றும் பிரத்யேக இயந்திரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன.
இந்த பேரூராட்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு வாழை மற்றும் பல்வேறு கார்டன் வேஸ்ட் அதிகமாக வருது. ஏன்னா கோவில் விசேஷங்கள் மற்றும் கல்யாண மண்டபங்களில் வரக்கூடிய கழிவுனால. ஸோ அதுக்கான ஒரு சிறப்பு மஷின் இங்கே டிசைன் பண்ணி இன்னைக்கு இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வச்சிருக்கிறோம்.
தெரு குப்பைகளை அகற்ற மூன்று பேட்டரி வாகனங்கள் மற்றும் வீடுகளில் இருந்து மின்னணு கழிவுகள் போன்றவற்றை சேகரிக்க மூன்று இ-கார்ட் சேவைகள் உபயோகப்படுத்தப்படும். இந்த செயல்முறையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவன ஆர்வலர்களின் பங்களிப்பும் இன்றியமையாதது.
அடுத்த ஸ்டெப், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப், வீடு வீடாக போயிட்டு அந்த குப்பை வாங்குறது, அதுக்கான விழிப்புணர்வு கொடுக்கறது. அதுக்காக மூணு இ கார்ட் வந்து ப்ரைவேட் கம்பெனி மூலமாக டொனேட் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் எஜு எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷன் கோயம்புத்தூரில் நிறைய கல்லூரிகள் இருக்குது. அதில் அந்த எம்ஓயு சைன் பண்ணிவிட்டு நிறைய கல்லூரி மாணவ மாணவிகளை வந்து விழிப்புணர்வை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இதில் நாங்கள் என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்குறோன்னா, கவர்மெண்ட்டோட ரோல் இருக்கும், பேர் பேரூராட்சி ரோல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் கம்பெனி ஃபண்டிங் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி புது டெக்னாலஜிஸ் ஃபண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு என்ஜிஓ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு மற்றும் கல்வி நிறுவனங்கள் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு எல்லாத்தோட ஒருங்கிணைப்போட ஒரு மாடல் திடக்கழிவு மேலாண்மை இங்கே நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம்.
தெருவில் குவிந்து கிடக்கும் அனைத்து வகையான பிளாஸ்டிக் குப்பைகளையும் அரைத்து bricks, plastic plywood, parking paver block போன்ற மதிப்புக்கூட்டு பொருளாக மாற்றப்படும் என்கிறார் ராக் அமைப்பின் செயலாளர் ரவீந்திரன்.
இந்த நான் ரீசைக்கிளபிள் பிளாஸ்டிக் என்ன பண்ணுவாங்கன்னா அதை தான் சாக்கடையில் போடுவாங்க, அதுக்கப்புறம் குப்பைத்தொட்டியில் போடுவாங்க, அதுக்கப்புறம் இதில் நொய்யலில் வந்து நொய்யலில் வந்து கம்ப்ளீட்டாக டம்ப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கள் எதுனா பிஸ்கட் கவர்ஸு, நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குற அந்த உணவுப் பொருட்களை வந்து சுற்றி தராங்க இல்லைங்களா, அந்த கவர்ஸ் போட்டு தராங்களே அந்த கவர்ஸ், அந்த கவர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து பொடியாக மாற்றி இந்த மாதிரி ஒரு ஒரு செங்கல்லாக மாற்றுறோம். இந்த மாதிரி ஒரு செங்கற்கள் இந்த மாதிரி வந்து பிளேயாஸ் பிரிக்ஸாக மாற்றுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்டு, இந்த மாதிரி போர்டு பிளைவுட்டுக்கு பதிலாக யூஸ் பண்ணுற இந்த போர்டு, இந்த மாதிரி பேவர் பிளாக் மாத்திரம்.
எந்தவித பிளாஸ்டிக் பொருட்களையும் மறுசுழற்சி செய்ய ஏதுவான இந்த பூங்கா விரைவில் பயிற்சி மற்றும் கற்றல் மையமாக மாற்றப்படும்.
இந்த சென்டரை வந்து ஒரு பயிற்சி மையமாகவும், நான் முதலே சொன்ன மாதிரி பயிற்சி மையமாகவும், அதுக்கப்புறம் வந்து கற்றல் மையமாகவும், மாணவர்கள் மாணவிகளுக்கு, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு கற்றல் மையமாகவும் இதை மாற்ற போகிறோம்.
நவீன இயந்திரங்கள் எத்தனை வந்தாலும் மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள், அபாயகரமான கழிவு என மக்கள் பிரிக்காத வகையில் அங்கு நவீன முறைகளும் நலிந்துவிடும் என வேதனை கொள்கிறார் ரவீந்திரன்.
ஒரே ஒரு வேண்டுகோள் எனக்கு என்னன்னா, இதெல்லாம் பண்ண முடியும் எப்போ அப்படின்னா, நீங்க நீங்க கொடுக்குற வேஸ்ட்டை வந்து வீட்டிலிருந்து கொடுக்கும்போது மக்கும் கழிவு மக்காத கழிவுன்னு தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும். மொத்தம் மூணாக கொடுக்கணும். ஸோ மக்கும் கழிவு, மக்காத கழிவு, ஹசார்டஸ் வேஸ்ட்டுங்கிற அபாயகரமான கழிவு, இப்படி மூணாக பிரித்து கொடுத்தா இந்த சென்டரால் அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மறுசுழற்சி பண்ண முடியும். அப்படி கொடுக்க முடியலைன்னா அது டம்ப் யார்டாக உருவாக்கி பின்னால் அது அது தீப்பிடிச்சி எரிஞ்சு அதனால் வந்து கம்ப்ளீட்டாக சுற்றுச்சூழல் மாசடையும்.
நமது சந்ததியினருக்கு நாம் விட்டுச் செல்லும் ஆக சிறந்த பொக்கிஷம் உயிருள்ள பூமி மட்டும்தான். என் குப்பை என் பொறுப்பு என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த உன்னத உலகினை நம் உற்றவர்களுக்கு உதவிட உறுதியளிப்போம்.